பாடுறா பாரு.
ஐயோ மகாராஜா, பொண்டாட்டி பிள்ளைகளா திண்டாட்டம் போடுது. அண்ணா தம்பி ஆனா போலாம். ஐயோ மகாராஜா, பொண்டாட்டி
அடுத்த லைன் தெரியுமா? பண்ண அட்வான்ஸ் சுத்தாத.
ஏ தம்பி வாடா. ஐயா காடு வெட்டி புல்பாருக்கு கம்பு சோளம் அவங்க வேலைக்கு.
தம்பி
அண்ணா காடு வெட்டி புல்பாருக்கு கம்பு சோளம் அவங்க வேலைக்கு. புறப்படுடா போலாம். ஐயா ஆபத்து, நாம இந்த நாட்டை விட்டா போறோம்.
தம்பி, ஏன்னா ஜி கட்டுல இருந்து வந்த மாதிரி கேனப்புண்டா.
ஆமாடா,
யாரப்பா நீங்க?
நாங்களாம் குடிமக்கள்.
நாங்க
சாமி, நாங்கெல்லாம் குடிக்காரங்க,
இந்த நாட்டுல இருக்கிற குடிபடைகள்.
இந்த நாட்டினுடைய குடிபடைகள். சாமி
ஏன் இப்படி எல்லாம் அழுக சிந்தனையுமா வந்திருக்கிறீங்க? அழுவாது சொல்லணும்.
ஆமா,
என்ன விஷயம்?
சாமி
அழுவாதரா தம்பி.
அழுவாத.
தம்பி நீ சொல்ற,
நீ சொல்ற.
யாசாமி கேக்குற ராவும் பவளாவும் ராவணன் கதையாவும்.
சொல்றா.
ராவண கதை தேவையில்ல,
புண்டை முர்றா
உன் கதையை மட்டும் சொல்லு.
சாமி, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு ஒரு ஏக்கரா காடு வச்சிருந்தேங்க. அந்த காட்டுல வெள்ளாம பண்ணனா இந்த முருவெல்லாம் வந்து தின்னுபிட்டு போயிடுறாங்க.
தம்பி மிருகம்.
முருவமா மிருக ஜாதி.
மிருகம்
ஆமாங்க,
சரி,
இப்படி எல்லா மிருக ஜாதியும் வந்து எங்க காட்டுல வெள்ளாமே அழிக்குதுங்க.
அதனால
கடலை கொட்டை போட்டாலும் உளுந்து முளைக்குதுங்க,
இந்த நாட்டை விட்டு நாங்க போறோம்.
ஆமாங்க
உளுந்து போட்டாலும் உளுந்து முளைக்குது, சோளம் போட்டாலும் உளுந்து முளைக்குது,
ஆமாங்க ஆமாங்க,
ஏண்டா
தட்டைப்பயிறு போட்டாலும் உளுந்து முளைக்குது.
எது போட்டாலும் உளுந்து தாண்டா முளைக்கும்.
எல்லாமே உளுந்து.
ஏ உளுந்தாதான் முளைக்குமா? சாமி, எப்படியாவது எங்களை கொன்னு முருகனை காப்பாத்தி, மிருகத்தை கொன்னு எங்களை காப்பாத்துங்க.
எங்களுக்கு தெரியாத போச்சு தம்பி.
குடிமக்களுடைய குறைகளை தீர்ப்பது கொற்றவனுடைய கடமை.
ஆமாங்க, கொட்டுறது நான் தானே, நீ எங்க கொட்டுற வாங்குற?
கொற்றவன்னா மன்னன் என்று பொருள்.
சரி சாமி,
அதனால இதோ காலக சென்று வேட்டையாடி உங்களுடைய குறைகளை தீர்க்கிறேன்.
ஆகட்டும் ஐயா.
அதனால கொஞ்சம் இதிகாசம் போங்க. ஏதாவது பசியோட வந்திருப்பாங்க போல இருக்குது.
ஆமாங்க, ரொம்ப பசிங்க.
ஆமாங்க,
ஏதாவது சாப்பிடுவது கொடுத்து அனுப்பு.
கவுண்டர் ஜோராக்கி வச்சுறாரு. நாங்கள் கோயிலில் போய் தின்னுக்கிறோங்க.
இல்ல வா, உள்ள பழந்தாரம் பெருசா. சாமி மகாராஜா
இதோ காலக சென்று குட்டி மக்களுடைய குறைகளை தீர்க்கணும்.
ஆகட்டுங்க.
புறப்படு போகலாம்.
ஏண்டா இத்தனை மிருகம் இருந்தா
ஐயா,
இப்படி கிடக்குது
எப்படா வெள்ளாமைகள் வரும்?
எப்படிங்க வெள்ளாம நடக்கும்? பாதி மிருகம் அதுல தூங்கிட்டு இருக்குதுங்க.
இங்க பார், தூங்குற மிருகத்தை அடித்தா அது மிகப்பெரிய பாவம்
சாமி,
பாவம்.
என்று மனுநீதி சாஸ்திரம் சொல்லுது.
மனுநீதி சாஸ்திரம்.
ஆமா, அதனால தூங்குற மிருகத்தை அடிக்க கூடாது.
அதனால அதனால என்னங்க பண்ணணும்?
தூங்குற மிருகத்தை எழுப்பிட்டு அடி.
சாமி, இந்நேரத்துல எந்திரிக்காதுங்க. மணி 4:30 மணி ஆகும், அதுதான் டைம்.
டேய், மிருகத்தை உயிர் வதம் செய்யக்கூடாது. உயிர் வதம் செய்யாத இந்த வனத்தை விட்டு அடுத்த வனத்துக்கு விரட்டணும்.
அடுத்த வனத்துக்கு ஆக சாமி.
ஆமா.
போட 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 ஆளுங்க.
போங்க, எந்திரிச்சு போங்க எல்லாம்.
அமர்த்து விட்டாத,
சாமி அழுத்திக்கிட்டுங்க.
விடாத.
எங்கடி வாழ்ற, எங்க கிட்டியாவா?
மறுபடியும் அந்த சீட் அப்படியே எடுத்து
சாமி அமர்த்திக்கிட்டுங்க.
காண்டா மிருகமா, சிறுத்தையா, சிங்கமா, காட்டானையா, என்னடா மிருகம்?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசுங்க, பெருசு. அது தாங்க சுள்ளெரும்பு. சுள்ளெரும்பு தாங்க தூங்கும் போது குஞ்சு பிடிச்சி கடிச்சு
போன மிருகம் வந்தாலும் வரும்.
திரும்பங்க வந்தாலும் வரும். ஆமாங்க, வெள்ளை கூடாரம், கருப்பு கூடாரம்.
வெயிலுக்கேத்த காணலுக்கேத்த இங்கே தங்கள் வேட்டாடணும்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய.
சிசையா,
சாமி உருவே
வனத்திலே மிருகஜாதிகளை உண்டு செய்தால் வேட்டையாடும் இடத்துல ஏதாவது மன்னன் நீதி தவறி விடுவான் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நடக்கல. ஏன்னா சத்திய வேட்டையாடலாம், வேட்டையாடினாலும் அதற்கென்று சில விதிமுறைகள் உண்டு.
ஆனாலும் ஆமாங்க.
எப்படி விதிமுறை?
எப்படி
ஆண் பெண் புணர்ச்சி ஆகும் போது அது அடிக்கப்படாது.
ஆமாம்.
வேலை விடும்போது
புணர்ச்சி ஆகும் போது நான் சொல்றேன்.
இந்த பாமர மக்களுக்கெல்லாம் புரியணும்ல, புணர்ச்சி என்றால்
அப்படியா? உடலுறவு கொள்ளும் போது
என்னது குடலூர்
உடல் உறவு கொள்ளும் போது அதை அடிக்கப்படாது, அது பெரிய பாவம்.
அது ஒன்று பாவம்,
தூங்கிட்டு இருக்கும் போது அடிக்கப்படாது.
அடிக்க கூடாது.
தூங்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்க, எலி போட்டு விரட்டணும்.
ஓ, எலி போடணும்.
அதன் பிறகு அடிக்கலாம்.
எந்திரிக்கலனா
எந்திரிலாம் ஓம்ப சொல்றான்.
மிருகமடா மாமா.
தூங்கிட்டு இருக்குதுல்ல, அதை ஏக கோச்சலோடு போகணும்னு வச்சுக்க, அது கண்ணு முழிச்சுக்கும்.
எந்திரிச்சிக்கும். ஆமா, காது கேட்டுக்கும்.
அது எந்திரிச்ச பிறகு அப்புறம் அடிக்கலாம்.
அப்புறம் அடிக்கலாம்.
ஆமா,
எந்திரிச்சது அப்புறம் தான் அடிக்கணும். மிருகம் தாங்க, மிருகத்துக்கு தான் சொல்றேன்.
இப்படி சில விதிமுறைகள் இருக்கிறது.
ஆமாங்க.
இதையும் மிஞ்சி வேட்டையே ஆடல. என்ன பண்றீங்க? வனத்துல இருக்கக்கூடிய மிருகங்களை எல்லாம் அடுத்த வனத்துக்கு தான் விரட்டி அடிச்சானே தவிர மிருகத்தை வேட்டையாட முடியல.
விரட்டி இருக்கிறான், கொல்லல இல்ல.
இப்படி வேட்டைக்கு சென்றவை வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம் அடித்து வனத்திலேயே தங்கி இருக்கா ஹரிச்சந்திரை. இதுலயும் அவன் நீதி தவறலையா? இப்போ என் தவ மகிமையினால இரண்டு வானர பெண்களை உண்டு செஞ்சிருக்கேன். அம்மா வானர பெண்களா,
அப்பா, என் தந்தையே சரணம். என் தந்தை யாரு? அப்பா, உங்கள் பாதமே பணிந்தோம்.
அம்மா வானர பெண்களா,
என் தந்தையே சரணம்.
எந்திருக்குமா?
அப்பா, உங்களின் திருமணி பொற்பாதங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் மலர் கொட்டி இந்த பெண்கள் அடிபணிந்தோம் தந்தையே.
சந்தோஷம். அம்மா, உங்களை எதற்காக நான் இப்பொழுது பிறக்க செஞ்சிருக்கேன் தெரியுமா?
எங்களை ஏன் பிறக்க வைத்தீர்கள்? என்ன காரணம் தந்தை?
என்ன காரணம் தெரியுமா?
என்னப்பா?
மன்னனாகிய ஹரிச்சந்திர ஆரண்யமான கானகத்திலே வேட்டையாடி வெயிலுக்கேற்ற வெள்ளக்கூடாரம் அடித்து வனத்திலேயே தங்கியிருக்கான் மன்னன்.
சரி. சரி சரி.
நீங்கள் இருவர்களும் என்ன செய்றீங்க?
என்ன செய்ய வேண்டும்?
மன்னன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவன் முன்னாடி ஆடி பாடி அவனை மகிழ வைக்கணும்.
சரி.
அதோடு மட்டுமல்ல, அவன் இதற்காக என்ன சன்மானம் வேணும் அப்படின்னு உங்களிடம் கேட்பான்.
எங்களிடத்தில்
நீங்க என்ன கேட்க போறீங்க தெரியுமா?
என்ன கேட்கணும்?
மன்னா, நான் இவ்வளவு காலம் ஆடி பாடி எத்தனையோ பொன்பொருள் திரவியத்தை சம்பாதிச்சிட்டோம். எங்களுக்கு திரவியம் எல்லாம் தேவையில்லை. ஆனா நீங்க மட்டுமே எங்களுக்கு வேணும், எங்க ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி மன்னனிடம் மன்றாடி கேட்கணும்.
ஆகட்டும்பா. சரி.
இது உங்களாலதான் நடக்கும். ஏன்னா ஒரு பெண்ணு மனசு வச்சா உலகத்துல நடக்காதது எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்ல. ஆமாப்பா.
பெண்கள் மனசு வச்சா எந்த ஆடவனையும் மனசை மாத்தலாம்.
ஆகட்டும். ஆமா.
அதனால் போய் அவன் நீதி நெறி தவறணும். அதுக்காக நான் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கேன். புறப்படுங்க,
சரிங்கப்பா, நீங்க சொன்னது போலவே ஆகட்டும். நாங்க சென்று வருகிறோம்.
போய் வாங்க. போன காரியம் வெற்றியோடு வரணும்.
சரிங்கப்பா.